இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம தெளிவாக கொடுத்துருந்தோம் ரெண்டு ரெண்டு நாலு அப்படின்னு சொல்லி ஒரு சிக்ஸ் டி நம்பரே கொடுத்துருந்தோம். ஸோ மாசாக வந்து நம்ம guessing வந்து பாஸ் பண்ணியிருக்கு. ஸோ மா மா மாபெரும் வெற்றி தான் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் சிங்கிள் போர்ட்லேயும் உங்களுக்கு ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு தான் கொடுத்துருந்தேன். மென்ஷன் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தேன். அதை தான் ஏபிபிசிஏசிலையுமே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தேன். ஸோ பிசி இருபத்தி நாலு நமக்கு பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த ஏபிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு கொடுத்துருந்தோம். அப்புறம் ரெண்டு ரெண்டு ஒம்பது அதனுடைய பவர் தாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்று இருக்குன்றதையும் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தோம் உங்களுக்கு. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஆறையுமே நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? ஏபிசி வந்து நம்ம டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பாக்ஸ் கூட கிடையாது. இந்த நாலு நாளில் ரெண்டு டேரெக்ட் ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, என் நான் எடுத்து கொடுக்குற guessing ரெண்டு நாள் டேரெக்டாக ஏபிசி பாஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோ பாருங்கள், காமிக்கிற வீடியோவில் வந்ததை மேலே பார்த்தீங்கன்னா நான் அதை நம்ம ஸ்பெஷல் சொன்னது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ்டியே கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு தான் கொடுத்துருந்தேன். ஏபிசி டேரெக்டாக வின் பண்ணியிருக்கு. சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கேன். கடைசியாக ரெண்டு ரெண்டு ஒன்பது கொடுக்கும்போது கூட அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஆல் போர்டில் ரெண்டு ரெண்டு கொடுக்குறப்ப கூட அதை மார்க் பண்ணி நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு ஒன்று ரெண்டுமே கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து மாஸ் அண்ட் டூப்பர் ஹிட்டு தான். சரிங்களா? நாலு நாள் வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நாலு நாளாக வின் பண்ணியிருக்கோம். நாலு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். நாலு த்ரீ டியில் ரெண்டு த்ரீ டி வந்து டேரெக்டாக வந்து ஹிட்டு அப்படியே கொடுத்த நம்பர் அப்படியே உட்காந்துருக்கு. நானூற்றி அறுபத்தெட்டாக இருக்கட்டும், இன்றைக்கி கொடுத்த இந்த நம்பராக இருக்கட்டும், நேற்று கொடுத்த ஏழு நாலு மூணு இது உட்காந்துருக்கு நமக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? என் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரியும் நான் நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறேன்னு. ஸோ அதனால் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த ஃபஸ்ட்டு நம்பரே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒம்பது ரெண்டு ரெண்டு நாலு கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ மாதம் வந்து நம்ம வீடியோவில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு. ஸோ ஏபிசி வந்து டேரெக்டாக வந்து மாஸ் ஹிட் பண்ணியிருக்கு. சரிங்களா? இதை போர்டு வச்சு நீங்கள் யாராவது நம்ம guessing யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா வெற்றி பெற்ற எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல ஒரு இது கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு guessing நல்லா எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? Free guessing தான். இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்காங்க. பயன்படுத்தி நீங்கள் வந்து நீங்கள் வந்து வெற்றி அடையிறது உங்களோட இதில் இருக்குது. சரிங்களா?
ஸோ அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, சேனலுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் போகட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் இருக்கீங்க ஒரு ஏழாயிரம் பேர் இருக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு ஏழாயிரம் பேருக்கு அனுப்பி விடுங்க. அது அவங்களுக்கு யூஸ், ஒருத்தருக்கு அனுப்புனா கூட இன்னும் ஒரு ஏழாயிரம் பேர் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு அது பயனடைகிற அளவுக்கு இருக்கணும், சரிங்களா? அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். நான் வந்து guessing எடுத்து கொடுத்து உங்களுக்கு நான் உதவி பண்ணுற மாதிரி நீங்களும் அவங்களுக்கு பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஐசியில் கூட நம்ம ரெண்டு ரெண்டும் நல்லா மென்ஷன் பண்ணியிருந்தோம், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தான். ஸோ இது என்ன வார்த்தையில் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு ஏதாவது இல்லை மாற்று கருத்து இருந்துச்சுன்னா கடைசி ஒரு அஞ்சு நாள் வீடியோ பாருங்கள். நாலு திருடி கொடுத்துருக்கேன், சரிங்களா? நாலு திருடி கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ நீங்கள் என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல, அந்தளவுக்கு கொடுத்துருக்கோம் நம்ம. மற்ற எந்த சேனலில் இந்த மாதிரி கொடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல, சரிங்களா? நான் ஏன்னா நானுமே ஒரு வந்து kl இந்த மாதிரி பார்த்து சேனல் பார்த்துலாம் கற்றுக்கிட்டவன் தான். பட் எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நான் திரும்ப சொல்கிறது, ஸோ வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, thank you.